Hey guys, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு குக்கிங் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அந்த ஸ்வீட் வந்து என்ன என்ன ஸ்வீட்டுன்னு பார்ப்போமா? தேனி டீ கடை ஸ்பெஷல் முட்டாஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னா அரிசி நாலு கப்பு, உளுந்து ஒரு கப்பு, சீனி ஒன்றரை கப்பு. இப்போ ப்ராசஸ்க்கு போகலாமா? ஃபஸ்ட்டு அரிசி நாலு கப்பும் உளுந்து ஒரு கப்பையும் எடுத்து நல்லா three to four times wash பண்ணிவிட்டு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்ச பிறகு அதை நல்லா எடுத்து கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சிலேயோ போட்டு அரைச்சி மைய அரைச்சி மாவாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஜீனி சீனி பாகு காய்ச்சணும். சீனி பாகு காய்ச்சறதுக்கு ஒன்றரை கப் சீனிக்கு முக்கால் கப் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி நல்லா சீனியும் தண்ணியும் நல்லா கரைஞ்சி வந்த பிறகு அது வந்து கம்பி பதம் இல்லாமல் பிசு பிசுப்பு தன்மை இருக்கிற வரை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் மண்டவெல்லம் எடுத்தீங்கனாலும் அப்படி தான். மண்டவெல்லத்தை நல்லா ஃபஸ்ட்டு ஒரு தடவை கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு ஒரு தடவை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடணும். ஏன்னா அதில் மண் தூசி ஏதாவது இருந்தால் அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக காய்ச்சி பிசு பிசுப்பு தன்மை வர வரை நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். இதுதான் பாகு காய்ச்சறதுக்கான பதம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் நல்லா உப்பு போட்டு கலந்து வச்சிடணும். அடுப்பில் கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றின பிறகு இப்போ நம்மளுக்கு ஜீரா ரெடி, மாவு ரெடி. இப்போ வந்து அந்த மாவை வந்து ஒரு எண்ணெய் கவர்லேயோ இல்லை பால் கவர்லேயோ போட்டு அதை வந்து வடைச்சட்டியில் முறுக்கு மாதிரி புழிஞ்சு எடுக்கணும். அந்த வடைச்சட்டியில் முறுக்கு மாதிரி புழிஞ்ச பிறகு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா அந்த முறுக்கு வந்து செவக்க வந்த பிறகு அதை எடுத்து அந்த சீனி பாகில் போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ரெடி பண்ணுற ஸ்வீட் முட்டாசு ரெடி. இதை வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடில் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம வந்து ஆயில் கவரில் வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேன். அவங்க வந்து எப்படி கடைகள்லலாம் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த துணி விரித்து இந்த இட்லி துணி இருக்கும், அந்த துணியை நடுவில் கட் பண்ணிவிட்டு அந்த இதில் மாவு ஃபில் பண்ணி அதில் அப்படியே பண்ணுவாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கு வீட்டில் செய்கிறதுக்கு அது சரி வராது அப்படின்றனால நான் உங்களுக்கு இதுதான் ஈஸியாக இருக்கும் அப்படின்றனால இதை காமிச்சிருக்கேன். நீங்கள் இந்த எண்ணெய் கவர்லேயும் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் பால் கவர் இருந்தாலும் அதுலேயும் செய்யலாம். பால் கவரில் செய்கிறதுக்கு முன்னாடி பால் கவரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் மாவு போட்டு நீங்கள் இப்படி புழிஞ்சு எடுத்தீங்கனாலும் அதுவும் சூப்பராக வரும், அதுவும் நல்லாயிருக்கும். இது நல்லா எடுத்து ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு அந்த ஜீராவில் முக்கி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அது அவ்வளோதான். இந்த ஸ்வீட் வந்து தேனி பக்கம் எல்லா டீ கடைகள்லேயும் கிடைக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபியை வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் எப்படி செய்வோமோ அது மாதிரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதே மாதிரி நிறையா ஸ்வீட் ரெசிபீஸ் அண்ட் நிறைய குக்கிங் வீடியோஸ் இனிமேல் என் சேனலில் வரும். மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். இது மாதிரி என்னோடய சேனலில் நிறையா கோலம் வீடியோஸும் போட்டிருக்கேன், அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய குக்கிங் வீடியோ பிடிச்சிருந்துச்சி, என்னோடய ரெசிபி இன்றைக்கி நான் காமிச்சிருந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என் சே என் என் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். ப்ரீவியஸாக நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட்டு. Thank you all.